ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் Shine Bright saree கலெக்ஷன்லேருந்து உங்களை சந்திக்க வந்திருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா khadi cotton sarees plus tissue sarees வந்து நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நான் எங்களோட வீடியோவை ஃபஸ்ட் தடவை பார்க்குறீங்கன்னா எங்களோட வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சதை கீழே நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பிளெயின் காதி சாரீஸ். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ், இது வந்து அக்கோபார் ப்ளவுஸு. இது வந்து 1 மீட்டர் இருக்கும். இந்த டிசைன் வந்து உங்களுக்கு பின்னால் முதுகுக்கு மட்டும்தான் வரும், பேக் சைடில் மட்டும்தான் வரும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா சேரீ மட்டும் தனியாக நீங்கள் வாங்கணும்னா 350 ரூபா. இந்த ப்ளவுஸோட ரேட் பார்த்தீங்கன்னா 200 ரூபா, 1 மீட்ரு வரும். மொத்தம் வந்து 550 ரூபா. ப்ளவுஸ் வித் ப்ளவுஸோட உங்களுக்கு 550 ரூபா வந்துடும். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. அதே மாதிரி இது வந்து காதி காட்டன் ப்ளவுஸு. இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காந்தா ஒர்க் வந்து பண்ணியிருப்பாங்க. இது வந்து உங்களுக்கு ரெண்டு பக்கமுமே வந்து ஸ்லீவ்ஸ்க்கு வந்துடும், கைக்கு வந்து வந்துடும். அதே மாதிரி உங்களுக்கு பேக் சைடு வந்து இந்த டிசைன் வந்து வந்துடும். இதுவும் பார்த்தீங்கன்னா 1 மீட்ரு. இந்த ப்ளவுஸோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 120 ருபீஸ் வரும். உங்களுக்கு எந்த ப்ளவுஸ் வேணுமோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. இதோட பார்க்கும்போது உங்களுக்கு 470 ரூபா வந்து வரும். ப்ளஸ் ஷிப்பிங் வந்து உங்களுக்கு ஆட் ஆகும். 350 ப்ளஸ் 120 470 ரூபா. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மதுபானி பிரிண்ட். இது வந்து மதுபானி பிரிண்ட் சாரி. எல்லாமே வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக வரும். இது முந்தான உங்களுக்கு இது ஃபுல்லாக வந்து உங்களுக்கு உடம்புக்கு வந்துடும். உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக வந்து ப்ளவுஸ் வந்துடும். முந்தான என்ன கலரோ அதே கலரில் பிளைனில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். இது வந்து உங்களுக்கு உடம்பு ஃபுல்லாக இந்த க்ரீன் வரும். இது வந்து மெரூன்.
இது வந்து உங்களுக்கு முந்தான. இது வந்து உங்களுக்கு முந்தான. இந்த இது வந்து உங்களுக்கு உடம்புக்கு வந்துடும். இது வந்து கிரீன் வந்து உங்களுக்கு முந்தான. இது ப்ளூ வித் ப்ளூ வந்து உங்களுக்கு உடம்புக்கு வந்துடும். இந்த கலர் வந்து உங்களுக்கு முந்தானைக்கு வந்துடும். இது ப்ளூ வித் எல்லோ கலர். இது ஃபுல்லாக உடம்புக்கு வந்துடும். இது உங்களுக்கு முந்தான. ப்ளவுஸும் அந்த ப்ளூ கலர்லேயே உங்களுக்கு வந்துடும். இது ப்ளூ வித் மெரூன். உடம்பு ஃபுல்லாக உங்களுக்கு ப்ளூ கலரு. சாரி, உடம்பு ஃபுல்லாக உங்களுக்கு மெரூன் கலரில் வந்துடும். முந்தானை வந்து உங்களுக்கு இந்த ப்ளூ கலரில் வந்துடும். அதுக்கடுத்து ஆஷ் வித் உங்களுக்கு ஆஷ் கலர் வந்து உங்களுக்கு முந்தானைக்கு, இந்த லைட் பிங்க் கலர் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக பாடிக்கு வந்துடும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 450 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். Madhubani print khadi cotton silk sarees. Next நம்ம பார்க்க போகிறது திசு காதி சாரீஸ் ஹேண்ட் பிரிண்ட். உங்களுக்கு இது வந்து சிங்கிள் டிசைன் சிங்கிள் கலர் தான் அவைலபிளாக இருக்கும். Single design single colour. இது பாருங்க, ரெண்டு பக்கமும் குருவி. ஃபுல்லாக இது வந்து உங்களுக்கு உண்டான ப்ளவுஸ்க்கு வந்து உங்களுக்கு கைக்கு வந்து இந்த டிசைன் வந்து உங்களுக்கு வந்துடும். ரெண்டு பக்கமும் ரெண்டு குருவிகள் வந்து பேசிக்கிற மாதிரியான ஒரு ஹேண்ட் பிரிண்ட் வந்து போட்டிருக்காங்க. இது வந்து திசுக்காதி.
இது ஃபுல்லாக உங்களுக்கு இலைகள் ரெண்டு பக்கமும் வந்துடும், பார்டர் மாதிரி. உங்களுக்கு ப்ளவுஸ்க்கு வந்து இந்த மாதிரி வந்துடும். கைக்கு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் வந்து வந்துடும். இது வந்து திசு காதி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் டிசைன் சிங்கிள் கலர் தான் அவைலபிள். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 700 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இதுலேயே உங்களுக்கு ஸ்ட்ரைப்பு திசுலேயே வந்து திசு காதியில் ஸ்ட்ரைப். உங்களுக்கு ப்ளவுஸ் இதுலேயே ரன்னிங்கில் இருக்குது. இது ஒரு கலர், இது ரெட்டு வித் அப்படியே ஒரு மெட்டாலிக் மாதிரி அப்படியே ஒரு நல்ல ஒரு சைனிங் கொடுக்குது பாருங்க. இது வந்து திசு காதி. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 700 ப்ளஸ் ஷிப்பிங் வந்து உங்களுக்கு ஆட் ஆகும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பிளைன் காதி வித் கான்ட்ராஸ்ட் பல்லு. இது உங்களுக்கு முந்தி ஃபுல்லாக உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் வரும். இந்த பேட்டில் க்ரீன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தி, இந்த மரூன் கலர் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக உடம்புக்கு வந்துடும். உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து முந்தான என்ன கலரோ அதே கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து வந்துடும். இது khadi cotton sarees, pure khadi cotton saree, 120 count தான். இது பார்த்தீங்கன்னா ரெட்டு வித் கோல்டன் கலர். இது முந்தான.
இது உங்களுக்கு உடம்பு. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து உடம்பு கலர்லேயே ரெட் கலர்லேயே வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து லியோ சாரீஸ்ன்னு சொல்லுவாங்க. இது ஒரு மாதிரி indigo blue, sorry navy blue. முந்தான உடம்பு கலர்லேயே உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 380 ரூபா. நீங்கள் வெளியிலலாம் பார்த்தீங்கன்னா இது எவ்வளோ 700 அந்த மாதிரி கொடுக்குறாங்க. நம்மக்கிட்ட வந்து 380 ரூபா. குவாலிட்டி வந்து நல்லா இருக்கும், ப்ரீமியம் குவாலிட்டி தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது மல்மல் காட்டன் சாரீஸ். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வர்ணஜாலம் சாரீஸ். ஏன்னா நிறையா கலர்ஸ் வந்து உங்களுக்கு இந்த சாரீஸில் வந்து இருக்குது. இது ஃபுல்லாக உங்களுக்கு மல்மல் காட்டன் சேரீ வந்து நீங்கள் கட்டியிருக்கிறதே தெரியாது, அவ்வளோ ஒரு சாஃப்டாக வந்து இந்த சேரீ இருக்கும். உங்களுக்கு ஃபுல்லாக முந்தானையும் தனியாக கிடையாது, சேரீ ஃபுல்லாகவே இதே டிசைன் தான். செகண்ட் கலர் இது பாருங்கள், சூப்பரான ஒரு colour, grey, black and red. இது மெரூன் வித் பிளாக், இது பிங்க் வித் நேவி ப்ளூ. இந்த சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 750 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இது வந்து மல்மல் காட்டன். நீங்கள் வெளியிலலாம் போய் பார்த்தீங்கன்னா நிறைய வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா இந்த சேரீயோட ரேட் எவ்வளோ போட்டிருக்காங்கன்னா 1000 எபோவ் போட்டிருக்காங்க. நம்மளோடதுல வந்து ஆஃபர் ரேட்டில் வந்து 750 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா மல்மல் காட்டன்லேயே இன்னொரு வெரைட்டி இருக்குது. Full and full cycle design, ஃபுல்லாக சைக்கிள் உங்களுக்கு லைட்டாக பார்டர் கொடுத்துருக்காங்க. ரெண்டு கலர், இது ஒன்று, மூணு கலர். மொத்தம் வந்து உங்களுக்கு 3 கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இதோட ரேட்டும் பார்த்தீங்கன்னா 750 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஹாட் காதி. இது உங்களுக்கு ஃபுல்லாக சாரீ ஃபுல்லாக வந்து இந்த ஹார்ட் டிசைன் வந்து உங்களுக்கு வந்துடும். இது பாருங்கள், ஒயிட்டில் ரெட் கலர்.
டசில்ஸ் வந்து ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி ப்ளைனாக வந்துடும் ஒயிட்டில். கலர் ஒன்று பிளாக். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 450 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். அடுத்து நம்ம இது வந்து காதி காட்டன் சரி, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது ஒன் கலர் தான் வந்து அவைலபிளாக இருக்குது. இது ஃபுல்லாக உங்களுக்கு உடம்பு, இது உள்ளே கொடுத்துருக்கிறது ஃபுல்லாக உங்களுக்கு எம்ப்ராய்டரி நூலில் வந்து உள்ளன் நூலில் வந்து உங்களுக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது வந்து உங்களுக்கு முந்தான ரெண்டு சைடும் பார்டர் வந்து ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். சேரீ வந்து 6.5 மீட்டர் இருக்கும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 650 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இது வந்து லேடி பக் சாரி. உங்களுக்கு உடம்பு ஃபுல்லாக வந்து இந்த வண்டு வந்துடும். இது வந்து linen cotton plus khadi cotton combination. உங்களுக்கு முந்தானை வந்து இந்த ஸ்ட்ரைப் இருக்கு இல்லையா, இது வந்து முந்தானை. ப்ளவுஸ்க்கு இதுலேயே ரன்னிங்கில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 680 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இது வந்து slub cotton, slub khadi cotton, copper zari work வச்சது. இந்த ஃபுல்லாக உங்களுக்கு ரெண்டு பக்கம் பார்டர் வந்துடும். கீழே வந்தீங்கன்னா பெரிய சைஸில் பார்டர் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து உங்களுக்கு அகலம் கம்மியாக வந்து பார்டர் கொடுத்துருக்காங்க. உள்ளே ஃபுல்லாக சின்ன சின்ன இந்த புட்டா ஒர்க் வந்து இருக்கும். இந்த கலர் வந்து உங்களுக்கு உடம்பு ஃபுல்லாக இந்த கலரு. உங்களுக்கு முந்தானைக்கு வந்து இந்த கலர் வந்துடும். அதே மாதிரியே உங்களுக்கு ப்ளவுஸும் வந்து முந்தானை என்ன கலரோ அந்த கலரில் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ்க்கு வந்துடும். ஃபுல்லாக வந்து ப்ளவுஸ்க்கும் உங்களுக்கு இந்த மாதிரி புட்டா கொடுத்துருக்காங்க பாருங்கள். புட்டா ஒர்க்கு ப்ளவுஸ்க்கும் வந்துடுது. கைக்கு வந்து இந்த பார்டர் வந்து உங்களுக்கு வந்துடுது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 650 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது batik design, batik print khadi cotton sarees. இது உங்களுக்கு முந்தான, இது ஃபுல்லாக உங்களுக்கு உடம்புக்கு வந்துடும். இதில் ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக வந்துடும் உங்களுக்கு. இப்போ இதில் என்னென்ன டிசைன்ஸ் இருக்குன்றத, சாரி என்னென்ன கலர்ஸ் இருக்குன்றத நம்ம பார்ப்போம். இது ஒரு light Fanta colour, pastel colour, இது கொஞ்சம் டார்க்கான ஃபேண்டா கலர், இது லைட் சார்ட்டு, இது டார்க் சார்ட்டு, இதுலேயே லைட் சார்ட்டு. உங்களுக்கு இது லைட் மெரூன் கலர், பிங்க்கு, இது வந்து லைட்டாக நாவல் பழ கலர், ஆஷ் கலர், இது மெரூன் கலர், இது ரெட் கலர், இது ஒரு pastel colour, green colour, dark grey colour, ஒரு மாதிரியான க்ரீனு, இது லைட் கிரே கலர், இது ஒரு க்ரீன் கலர். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 550 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நீங்கள் எங்கள் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புது புது வீடியோஸ், புது புது ஆஃபர்ஸ் எல்லாம் வந்து உடனே வந்து உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் உடனே ஆர்டர் பண்ணி நீங்கள் உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கிறலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சன்ஃப்ளவர் காதி காட்டன் சாரீஸ். இது வரைக்கும் வந்து எல்லா இதழ்களுமே வந்து ஒரே கலரில் தான் இருக்கும், ஒயிட்டில் இருக்கும். ஆனால் இப்போ வந்து நியூ மாடலாக வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது ஃபுல்லாக உங்களுக்கு இந்த சன்ஃப்ளவர் வந்து சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு வந்துடும். உங்களுக்கு ப்ளவுஸும் இதுலேயே வந்துடும். இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். எல்லோ, Pink colour, red, black, blue, sorry இது ப்ரௌன் கலர், இது பிளாக் கலர். உங்களுக்கு ரெண்டுக்குமே டிஃப்ரென்ஸ் தெரியும் பாருங்க. இது ப்ரௌன், இது பிளாக். இது வந்து பிங்க் கலர். தென் இது ஒன்று ஃபேண்டா கலர். ஃபைனலாக நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா sequins work plus mirror work sunflower khadi. இது வந்து நம்மளே கஸ்டமைஸ் பண்ணது. உங்களுக்கு ஃபுல்லாக இது ஃபுல்லாக சீக்வன்ஸ் ஒர்க்கு, உள்ளே வந்து உங்களுக்கு ஃபுல்லாக எம்ப்ராய்டிங் ஒர்க் இருக்குது. இது நடுவில் வந்து உங்களுக்கு மிரர் ஒர்க்கு. உங்களுக்கு சேரீ ஃபுல்லாக வந்து இந்த ஒர்க் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வந்து இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 1400 இந்த சேரீயோட ரேட்டு. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு mirror plus sequins work embroidery ஒர்க்கோட இந்த சேரீ வந்து இருக்குது. இதுலேயும் ப்ளவுஸ் அட்டாச்சு இருக்குது. இல்லை நீங்கள் கான்ட்ராஸ்ட்டாக நீங்கள் வேறு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி போட்டாங்கன்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு நல்லா லுக்காக இருக்கும். இது ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ஆரி ஒர்க் மாதிரி ஃபுல்லாக உங்களுக்கு ஒர்க் பண்ண சாரீ. இந்த சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 550 ப்ளஸ் ஷிப்பிங், 550 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இந்த சீக்வன்ஸ் ஒர்க் சாரியோட ரேட் வந்து 1400 ரூபா வரும். Thank you.